எருமக்கடா எருமக்கடா எப்படி வந்து தூங்கிட்டு கிடக்கா?
ஐயோ அம்மா, அப்படியே தூங்குன மாதிரியே நடிச்சிருவோம்.
ஏடி ஏடி, எப்படி வந்து நீ வீட்டுக்குள்ள? அந்த அடி வாங்கிட்டு போனவா எப்படி உள்ள வந்து தூங்கிட்டு கிடக்கா பாரு. அடியே, நீ முழிச்சு பார்த்தா நான் பார்த்தேன். என்ன நடி நடிக்கா என்கிட்டயே? எந்திரி.
எதே எதே கோபப்படாதே, நான் தான் நாத்தை வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்தேன்.
மருமகளே, இவளையும் வீட்டுக்குள்ள நீ தூக்கிட்டு வந்த? என்ன கொல்ல வந்துச்சு இவளுக்கு? என்கிட்ட என்னமா வாய் பேசிட்டு போனா இவன் எதுக்கு வீட்டுக்குள்ள வந்தா இப்ப?
அத்தே, சில பல சம்பவங்கள் ஆகி போச்சு தே. அதுல தான் நாத்து ரொம்ப அடிபட்டு போயிட்டா. அதான் தே நான் வீட்டுக்கு கூட்டு வந்தேன்.
என்னவோ மருமகளே, நீ சொல்லியா? மறுபடியும் இவ எந்த சேட்டையும் செய்யாம இருந்தா தான் நான் இங்க வச்சுக்கிறேன் சொல்லிட்டேன். இல்ல அவ புருஷ வீட்டுக்கு ஓடி போயிடணும்.
சரித்த சரித்த, என்னதான் இருந்தாலும் உங்க ஒரே மகா செல்ல மகல்லத்தே அடிபட்டு வந்திருக்கா. நல்ல வைத்தியத்தை பார்த்து உடம்பு தேத்திட்டு அனுப்பி விடுவோம் தே.
மருமகளே, உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? உன்ன மாதிரி ஒரு மைனி கிடைக்க என் மகக்காரையும் கொடுத்து வச்சிருக்கணும். என்னதான் என் பிள்ளை மேல நான் கோவமா இருந்தாலும் நீ எப்படி அரவணைச்சு பாத்துக்கிறவள.
ஆமத்தே ஆமத்தே, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தே. உங்களை மாதிரி ஒரு கோமாளி குடும்பத்தோட வந்து குப்பை கொட்டுறதுக்கு என்ன தவிர எவளாலேயும் முடியாது.
நல்ல வேளை நம்ம மைனிக்காரியே அம்மாவை சமாதானம் பண்ணிட்டா. தப்பிச்சோம்டா சாமி.
அத்தே, நான் நாத்துக்கு ஆட்டுக்கால் சூப்பு போட்டு வச்சிருக்கேன் தே. அவதான் குறுக்கு கை கால் எலும்பெல்லாம் பலவீனமா இருக்குன்னு சொன்னாத்தே, அதே போட்டு வச்சிருக்கேன். நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயா, ஆட்டுக்கால் சூப்பா? மைனிக்கு என் மேல என்ன பாசம். நடக்கட்டும் நடக்கட்டும், இன்னும் என்னெல்லாம் வரப்போகுதுன்னு தெரியலையே.
நம்ம மருமக என்ன பொறுப்பா இருக்கா, என் வீட்டு பாசமா இருக்கா என் மக மேல. என் பிள்ளைகிட்ட கொஞ்சம் கூட பொறுப்பும் இல்ல, மரியாதையும் இல்ல. பயவல அடிச்சு வளர்க்காம விட்டுட்டேன் உன்னைய. என் பிள்ளை எங்கிட்டலாம் அடி வாங்கிட்டு வந்தாலோ நான் வேற விளக்கமாத்த வச்சு சாத்து சாத்து சாத்திவிட்டேன். கொஞ்சம் நஞ்சமா வாய் பேசியா என்ன சொல்லி உனக்கு? நான் எப்ப சாவேல கிடக்காய்வா?
தொண்டோடாயிங், இந்தா வந்துட்டேன்ல. நல்லா கெட்டி கொழுப்பையும் சேர்த்து போட்டு மிளகு சீரத்தை நுணுக்கி போட்டு ஆட்டுக்கால் எலும்பு நல்லா உடச்சு போட்டு சூப்பரா மணக்க மணக்க சூப்பு வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நாத்து செல்லம் எந்திரா, நடிச்சது போதும்.
ஆஹா, மைனி கண்டுபிடிச்சிருச்சு போல நம்ம நடிச்சிட்டு கிடக்கும்னு. எங்கிட்டோ நமக்கு சூப்பு வந்துருச்சு, எழுப்பி குடிக்க வேண்டியதே.
ஏன் மக்கா எந்திரிட்டி, உன்னைய பத்தி எனக்கு தெரிஞ்சதை விட உன் மைனிக்காரி தான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா. எலும்புட்டி எலும்பு இந்த சூப்பை வாங்கி குடிமா.
ஏம்மா, என்னைய மன்னிச்சிருமா, நான் ஒரு கோவத்துல தாம்மா உன்கிட்ட அப்படி பேசிட்டேன். என்னைய மன்னிச்சிட்டியம்மா?
உன் மைனிக்காரி உனக்காக இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறமும் அம்மா உன்னை மன்னிக்காம இருப்பேனா ஐயா? அதெல்லாம் மன்னிச்சிட்டேமாக்கா, இந்த சூப்பை வாங்கி குடிமா.
மைனி, நீங்களும் என்னைய மன்னிச்சிருங்க மைனி. எனக்காக ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் போட்டு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி மைனி. அப்படியே மத்தியானத்துக்கு ஈரல் எடுத்து வறுத்து வச்சிருங்க மைனி. கோழியை குழம்பு வச்சுட்டு முட்டையை அவிச்சு வச்சிருங்க மைனி.
ஏட்டி மக்கா, உனக்கு செய்யாம உன் மைனி யாருக்கு செய்ய போறா? உன்னைய நல்லா தேத்தி அனுப்பணும்னு சொல்லியிருக்கா. உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுப்பாட்டி. முதல்ல இது குடி.
இந்த அவ வேலையை கட்ட தொடங்கிட்டால இவளெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்த்துருக்க கூடாது. சரி நாத்து, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ மைனி செஞ்சு தாரேன். அதுக்கு முன்னாடி உன் உடம்புக்கு சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா உட்காந்து திங்கலாம். என்னம்மா?
என்னது ட்ரீட்மெண்ட்டா? ஒருவேளை நம்ம மைனி நம்ம மேல வஞ்ச வச்சு பழி வைக்கலாம்னு பாக்குறாளோ? என்னவா இருக்குன்னு தெரியலையே. சந்திப்போம். சரி மைனி, நான் இந்த சூப்பை குடிச்சிட்டு வாரேன். அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்க.
நல்லா மாடு கழனி தண்ணியை உறிஞ்சுறாப்புல உறிஞ்சுறாயா.
பிரமாதமா இருக்கு மைனி, பிரமாதமா இருக்கு. டெய்லி எனக்கு இப்படி ஒரு சூப் கொடுத்துருங்க.
அப்படியாம்மா, டெய்லி ஒரு சூப்பு வேணுமோ? கொடுத்துருவோம். முதல்ல விருந்து வைக்கேண்டி, அதுக்கப்புறம் உனக்கு மருந்து வைக்கேன். என்கிட்டயேவா?
ஆமா மைனி, எதுக்கு இதான் தண்டி உலக்க இங்கோட்டு என்ன இந்த முடிச்சு இதெல்லாம் எதுக்கு மைனி?
எல்லாம் உனக்காக தான்டா நாத்துச்செல்லம். இந்த உலக்க இருக்குல்ல, உனக்கு எங்கெல்லாம் வலிக்குதோ அங்கெல்லாம் வச்சு நல்லா உருட்டு உருட்டு நான் அழுத்தி உருட்டி எடுக்கணும். அந்த எண்ணெய் இருக்குல்ல, அதை ஒரு மூணு டம்ளர் காணும் நீ குடிக்கணும். அதுக்கப்புறம் உடம்புல எங்கேயாவது வீங்கி இருந்துச்சுன்னா அந்த முடிச்ச வச்சு ஒத்தரம் கொடுக்க போறேன்டா.
என்னது உலக்கைய வச்சு நங்கு நங்கு உருட்டுவீங்களா? நல்ல வைத்தியமால இருக்குது. எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு உடம்புல நல்லா தேவையாயிடுச்சு மைனி.
ஏன் மக்கா, இப்பதானே உனக்கு ரொம்ப முடியலன்னு அப்படியே படுக்கையில கிடந்த, அதுக்குள்ள துள்ளிக்கிட்டு நிக்க. இருடி, எல்லா வைத்தியமும் பண்ணி விட்டுருவோம்.
என்னது பண்ணி விட்டுருவியா? அம்மா தாயே, நான் தேவனாயிட்டேன், நான் ஏன் வீட்டுக்கு போறேன். நீ உன் மருமகளே மாத்தி மாத்தி பண்ணிக்கிறங்கம்மா.
அத்தே, நாத்து இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டா. புடிச்ச அமுக்குங்க தே, இன்னைக்கு குத்துற குத்துல எல்லா வலியும் பறந்து போயிடணும்.
என்னது புடிச்சு அமுக்குவியலா? உங்க புளியோதரை வேணாம், உங்க பொங்கச்சாறு வேணாம், போங்கடி அங்கிட்டு.
மருமலே, என் மகன் ஏன் இப்படி தலை வச்சு ஓடியா?
இம்பு விட்டு நேரம் புருடா விட்டுட்டு கிடந்தால நம்ம கண்டுபிடிச்ச உடனே ஓடியாத்தே. நாத்து, நீ எங்கே போனாலும் நானும் வருவேன். டக்கு சிக்கு டக்கு சிக்கு டக்கு சிக்கு. இந்த வாரண்டி.
மைனி வந்துடாதீங்க மைனி, உங்களுக்கே வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கும். நான் போயிட்டு வரேன், டாடா.